Chennai வேப்பேரியில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகம் அருகில் வெயிலின் தாக்கத்தை குறைப்பதற்காக மாநகராட்சியின் சார்பில் அமைக்கப்பட்ட பசுமை பந்தல் கிழிந்து ஆபத்தான நிலையில் உள்ளதால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெயிலானி வழங்க காணலாம்.
தமிழகத்துல கோடை வெயிலுடைய தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கு. குறிப்பா தலைநகரான சென்னையில கோடை வெயிலுடைய தாக்கம் தீவிரம் அடைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். குறிப்பா வானிலை ஆய்வு மையத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கமான வெப்பநிலையை விட இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை என்பது அதிகரித்து காணப்படும் அப்படின்றதா கூறப்பட்டிருக்கு. இப்படி வெயில தவிக்கக்கூடிய மக்களையும் வெயில வாகனங்களை ஓட்டக்கூடிய மக்களையும் பாதுகாக்கிற வகையில புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்துல ஒவ்வொரு பேருந்து நிறுத்தங்கள், சிக்னல்கள்ல வந்து பசுமை பந்தல் அப்படின்ற ஒரு உன்னத திட்டம் அப்படின்றது கொண்டு வரப்பட்டது. இதனால பொதுமக்கள் அந்த சிக்னல்கள்ல நிற்கும் போது வாகன ஓட்டிகளும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த திட்டத்தை தற்போது விளம்பர திமுக அரசு முறையாக செய்யாத சூழலே காணப்பட்டு வருது. அதனை உணர்த்தும் விதமாக தான் தற்போது நம்ம இருக்கக்கூடிய சாலையில் அமர்ந்திருக்கு. இந்த சாலை எவ்வளவு முக்கியமான சாலையாக பார்த்தோம்னா, சென்னை மாநகருடைய காவல்துறை ஆணையருடைய அலுவலகம், சென்னையில நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வழங்கக்கூடிய ஆணையர் அலுவலகமா இருக்கு. தினசரி இங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்லக்கூடிய சாலையாக இருக்கிறது. இப்படி அதிகாரிகள் அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதியில் அமைக்கப்பட்ட பசுமை பந்தலுடைய நிலை என்னவாக இருக்கிறது என்பதை நேரடியாக நமது ஒளிப்பதிவாளர் கார்த்தி காட்சிப்படுத்துவார். குறிப்பாக பசுமை பந்தல் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பந்தல்களில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கிரீன் முழுவதுமாவே கிழிஞ்சு பாதியில ஆபத்தான நிலையில தற்போது தொங்கி இருக்கு. இது இருக்கு ஆனா இல்ல அப்படின்னு திரைப்படத்துல வரக்கூடிய வசனங்கள் போலதான் பசுமை பந்தல் அப்படின்றது ஒவ்வொரு சிக்னல்கள்லையும் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா அது முறையா பராமரிக்கப்படல. கிழிஞ்சு வாகன ஓட்டிகளுக்கு எந்தவித பயனும் அளிக்காம மாறா விபத்து ஏற்படக்கூடிய அளவுல ஆபத்தான நிலையில தொங்கக்கூடிய காட்சிகளையே நம்மால பார்க்க முடிகிறது. இப்படி கிழிந்து தொங்கக்கூடிய இந்த ஸ்கிரீன் திடீர்னு இந்த மழையிலேயோ காற்றிலேயோ கிழிந்து வாகனம் ஓட்டக்கூடியவர்களுடைய முகத்துல பட்டா பெரும் விபத்தும் அசம்பாவிதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. பல லட்சம் ரூபாய் செலவுல இந்த பசுமை பந்தல் அப்படின்றது அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பசுமை பந்தல்கள் முறையாக பராமரிக்கப்படாத, குறிப்பா சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் இருக்கக்கூடிய அதே பகுதி, குறிப்பா மாநகர மாநகர காவல் ஆணையர் அலுவலகம், இதனை செயல்படுத்தி இந்த திட்டத்தை செயல்படுத்திருக்கக்கூடிய மாநகராட்சி அலுவலகம் என அதிகாரிகள் சூழ்ந்து அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலேயே செயல்படுத்திருக்கக்கூடிய திட்டத்தின் நிலைமை என்ன என்பதை நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. எந்த நோக்கத்திற்காக புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டமோ தற்போது அந்த திட்டத்தை முடக்கும் விதமாகவும் செயல்படுத்துகிறோம் என்ற பெயரில் பேரளவிற்கு வைத்து எந்தவித பராமரிப்பும் செய்யாத காரணத்தினால் பொதுமக்களுக்கு விபத்து ஏற்படுத்தக்கூடிய அபாய சூழலிலேயே இந்த பசுமை பந்தல் அப்படின்றது இருக்கு. நம்மளால நேரடியாக காட்சிப்படுத்த முடியுது, பார்க்கலாம். ஸ்கிரீன்லாம் அப்படியே தொங்கிட்டு இருக்கு. இது காத்தடிச்சு கீழே வந்துச்சுன்னா பெரும் விபத்து அப்படின்றது நேரிடும். எனவே உடனடியாக இந்த ஸ்கிரீனை சரி செய்யறதற்கான பணியை மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக மேற்கொள்ளணும். இதே போன்று வைக்கப்பட்டிருக்க பாரிஸ்ல இருக்கக்கூடிய சிக்னல்ல இருக்கக்கூடிய அந்த பசுமை பந்தலும் கிழிந்திருக்கிறதா தகவல் கிடைக்கிறது. இது போன்று ஆங்காங்கே வைத்திருக்கக்கூடிய பெரும்பாலான இந்த பசுமை பந்தல்கள் அஹ், கிழிந்து ஆபத்தான நிலையிலே இருக்கிறது. எனவே அதனை முறையாக பராமரிக்க வேண்டும். புதிதாக இங்கு அஹ், பசுமை பந்தல் அமைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பது வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கார்த்திகுடன் செய்தியாளர் முகமது ஜெயிலானி.